வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம், நிலம் வாங்குகிறோம், பேரம் படியாமல் நிறைய சிக்கல்கள் வரும். ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, நன்கு தெரிந்த அனுபவம், நல்ல மார்க்கெட் விலை உள்ள இடத்தில், நல்ல ஒரு மார்க்கெட் போகிற இடத்துல ஒரு இடமோ வீடோ நிலமோ இருந்தால் அதை நம்ம எத்தனையோ முறை கேட்டாலும் நமக்கு விலை படியாது. ஆனால் ஒரு சிலர் வந்து திறமையாக பேசி அந்த இடத்த வாங்கவும் செய்வாங்க, விற்கவும் செய்வாங்க. அவங்களுடைய திறமை, பேச்சு திறமை. அதனால் வந்து விற்காம ரொம்ப நாள் விலை படியாமல் இருந்த இடம் அந்த உரிமையாளர் யாருக்கும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் திறமையான ஒருத்தர் பேசி அந்த இடத்த வந்து இன்னொருவருக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்குறாரு. அது வந்து அவருடைய திறமையை பொறுத்தது. ஒருவரால் ஒரு செயலை பேச்சு திறமையால் முடிக்க முடியும் என்றால் அவர் எப்பேற்பட்ட சாமர்த்தியசாலி, பெரிய பேச்சு திறமை இருந்திருக்க வேண்டும் அவர்கிட்ட. நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட திறமை படைத்தவர் பிற்காலத்தில் கவர்னர் பதவி வகித்து ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்று அவர் வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுறாரு. அப்போது ரிட்டையர்மெண்ட் ஆனால் குடும்பத்தோடு செட்டில் ஆக வேண்டியது தானே இல்லைங்களா? அவங்க வந்து அப்போ தான் குடும்ப சூழலை வாழ தொடங்குவாங்க. அவர் வே வேலை செஞ்ச அப்போ ஒருத்தர் வந்து பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்க. இந்த பணத்தை திருப்பி அவரிடமே அவர் கொடுக்க எண்ணினார். ரிட்டையர்மெண்ட் ஆனதும் ரிட்டையர்மெண்ட் பணம் வந்தது. அந்த பணத்தில் முதல்ல கொடுக்க முடியலை அந்த தொகையை, இருந்தாலும் அதை எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்று தனக்கு உதவி செய்த அந்த நபரை தேடி பிடித்து அந்த பதினஞ்சாயிரம் தொகையை கொடுக்குறாரு. அதற்கு உதவி செஞ்சவர் என்ன செய் சொல்கிறாருன்னா, உன்னை போல கஷ்டப்படுறவங்க ஏராளமாக இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பணத்தை நீ கொடுத்து உனக்கு நான் உதவியது போல் நீ அவங்களுக்கு உதவி செய் என்று சொல்கிறாங்க. அப்போ எப்பேற்பட்ட மனம் இருந்தால் அந்த நபர் வந்து தான் ஒருவருக்கு உதவி செய்த பணத்தை வேண்டாம் என்றும் உன்னை போல் கஷ்டப்படுபவருக்கு அந்த பணத்தை கொடுத்து நீ உதவி செய் என்று சொல்லியிருப்பார். அப்போ அவருக்கு அவருடைய மனம் வந்து பொன்னானது. இதை கேட்ட அந்த கடன் வாங்கினார் இல்லைங்களா, அவருக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியம் கொடுத்தது. இவரை போல் நாமும் ஏன் இருக்கக்கூடாது? நம்ம கஷ்ட காலத்தில் இவர் நமக்கு பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவி செஞ்சார். அந்த பணத்தை கூட இவருக்கு வாங்க விருப்பம் இல்லை. அதை வந்து தன்னை போல் கஷ்டப்படுவதற்கு நீ கொடுத்து உதவு, உன்னை போல் கஷ்டப்படுறவருக்கு கொடுத்து உதவு என்று சொல்லும்போது இவருடைய மனம் கண்டிப்பாக பொன்னானது என்று அந்த நபர் வந்து தன்னை மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு நபருக்கு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, இவருடைய செயல் வந்து அவருக்கு மனஸ் நிலையை மாற்றியது. நம்ம கஷ்டப்படும் போது இவர் பதினஞ்சாயிரம் கொடுக்கலன்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகி இருக்கும் என்று தாமும் தேடி பிடித்து நம்மளை போல கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளை விட அதிகமாக கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்ற மன மாற்றம் வந்து அந்த நபருக்கு வந்தது. அவரும் அதை போலவே மற்றவருக்கு கொடுத்து உதவினார். நம் வாழ்க்கையும் அப்படிதான், பொன்னை போன்றது. பொன்னை பெரிதாக நாம் மதிக்கிறோம். தங்கத்தை அது விலை மதிப்பு அதிகம் இல்லைங்களா, மதிக்கிறோம். அப்படி தான் ஒவ்வொரு மனிதருடைய குணமும். பொன்னான மனநிலைகள் நிறைய பேருக்கு உண்டு. எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. ஒரு கற்புக்கரசிக்கு கற்பு நெறி பொன் போன்றது. உண்மையில் சொல்லப்போனால் விலை மதிக்க முடியாதது கற்பு. நாம் இவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமாக இருந்த கணவர் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி உதவாக்கரையாகி விட்டார். அவருடைய இளமையான மனைவி என்ன செய்கிறாரு செய்கிறாள் அவருக்கு பணிவிடைகளை செய்தே காலத்தை ஓட்டுகிறார். குடும்பம் நடத்த வருமானம் போதவில்லை. அந்த அக்கம் பக்கத்து வீடுகளில் வீட்டு வேலை செஞ்சு அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் தன் கணவரையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் நடத்தி வந்தாள் அந்த பெண். அதை கவனித்து அதே தெருவில் உள்ள பணக்காரர் ஒருவர் என்ன செய்கிறாரு, உனக்கு இவ்வாறு செய்து கொண்டு ஏன் இருக்கிற, நீ ஏன் வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற, உன்னோட கணவருக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு ஏன் நீ கஷ்டப்படுற, அவன் உடம்பு தேர போவ போகிறதில்ல, நீ என்னதான் கஷ்டப்பட்டு உன் உன் கணவரை பார்த்து கொண்டு இருந்தாலும் உன் கணவர் நோயிலிருந்து எழுந்து வரமாட்டார்.
உனக்கு அழகு இருக்கிறது, இளமை இருக்கிறது, என்னுடன் நீ வந்துவிடு என்று அந்த பணக்காரன் கேட்குறாரு. உன்னை நான் ராணி போல வச்சு பார்த்துக்கிறேன் என்று ஆசை வார்த்தையெல்லாம் கூறும் பொழுது, வீட்டு வேலை செய்தாவது என் மானத்தை காப்பாற்றி கொள்வேனே தவிர தவிர இப்படி உனக்கு விலை போக மாட்டேன் என்று தன்மானத்துடன் பேசும் நேரம் அந்த பெண்மணிக்கு பொன்னான நேரமாகும். உயர்ந்த கற்பு நெறி என்பது நம் இந்திய நாட்டின் கலாச்சாரம் உள்ள ஒரு அழகான பண்பாகும். இதை பின்பற்றி வாழும் அப்பெண்ணின் வாழ்க்கை ஒரு பொன்னான நேரமாகும். இப்படி தான் ஸ்ரீ அன்னை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லியிருக்காங்க. பொன் என்றால் தங்க நகையை மட்டும் குறை குறிப்பது இல்லைங்க, குணத்தையும் குறிக்கும். இப்போ வந்து பிறருக்கு கஷ்டப்படும் போது அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுகின்ற அந்த மனம் பொன் மனம். தன் கணவர் உடல்நலம் இல்லாமல் இருந்த போதும் தன் கற்பையும் காப்பாற்றிட்டு தன் கணவருக்கு பணிவிடை செய்து தன் குடும்பத்தை நடத்தும் அந்த பெண்ணோட மனம் பொன் மனம். தனக்கு உதவியர் சொன்ன அறிவுரையை கேட்டு தாமும் அவ்வாறு மாறிய கடன் வாங்கி அந்த கடனை மற்றவருக்கு கொடுத்து உதவ சொல்லி தன் கடன் வாங்கிய நபர் சொன்னதை கேட்டு தானும் மனம் மாறி ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு தன் பணத்தை அடுத்த கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுத்து உதவிய அந்த மனிதரோட மனமும் பொன் மனம். தங்கம், நகை, வைரம், வைடூரியம் தான் பொன் மனம் கிடையாது. இதையெல்லாம் தான் ஸ்ரீ அன்னை வந்து பொன் மனம் என்று சொல்கின்றார்கள். நாம் எப்பவுமே எந்த ஒரு ஜீவனுக்கும் நம்ம வந்து கஷ்டத்தை மனதால் கூட கொடுக்கக்கூடாது. நம்மால் இயன்ற அளவு நம்ம வந்து உதவி செய்கிறது சிறப்பான பண்பு மட்டும் இல்லைங்க. ஸ்ரீ அன்னையும் அப்படி தான். அவங்க வந்து மனிதராக அவதரித்ததே மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க பூலோகத்தில். அவங்க கஷ்டத்தை நான் மனித ரூபம் எடுத்து அவங்களோட மனிதரோட மனிதராக வாழ்ந்து அவங்களோட கஷ்டத்தை நான் பனி போல போக்குவேன் என்று பூமியில் அவதரித்த பராசக்தியின் அவதாரம்தான் ஸ்ரீ அன்னை. அவங்களோட மனம் பொன்னான பொன்மனம். மக்களுக்காக தன் குழந்தைகளுக்காக பூமியில் இறங்கி குழந்தைகளை அரவணைத்து கைவிடாமல் அவங்களோட துயர் துடைத்து தன்னுடனே வைத்து கொள்ளும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சரணம் அடைந்தாலும், எத்தனை முறை நாம் சரணம் அடைந்தாலும், எத்தனை முறை அவங்க திருநாமத்தை நாம் உச்சரித்தாலும் நமக்கு இந்த பிறவி இல்லைங்க, எத்தனை பிறவி எடுத்தாலும் பத்தாது.
ஸ்ரீ அன்னையின் அன்பர்களான நாம் அனைவருமே நம்மால் முடிந்த அளவு நம்மளோட கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவலாம். எக்காரணத்தை கொண்டும் ஒருவர் மனம் புண்படுற மாதிரி பேசக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்க மீது அன்பு செலுத்த தவறக்கூடாது. ஸ்ரீ அன்னையின் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட குழந்தைகளாக அவங்க வழிமுறையை பின்பற்றி நம்பிக்கையோடு நாம் அவங்க கரம் பிடித்து நம்மளை வந்து அவங்க முன்னோக்கி அழைத்து செல்வார்கள். அந்த தாயின் தந்தையின் கரம் பிடித்து நாம் வந்து அவங்க பின்னாடியே வந்து நம்ம நடந்து போவோம். அவங்க வழியை பின்பற்றி நம் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போவோம் என்பதை தான் இந்த பதிவில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம ஏற்ற பெண் நம் நா வாழ்நாள் முழுவதும் நம் நாட்கள் எல்லாம் கடந்து போகும். அத்தனை நாட்களும் பொன்னான நாட்களே. கண்டிப்பாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் இதை உணர்வாங்க. நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.